ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா சம்பளம் வாங்குகிற ஒருத்தர் மனசு வச்சு எப்படி மாதம் மாதம் வந்துட்டு ஐயாயிரரூபா வரைக்கும் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வெறும் வந்துட்டு கணக்கெல்லாம் இல்லைங்க, நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு நிஜமான செலவுகளை வச்சு தான் இன்றைக்கி நான் ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு பட்ஜெட் பிளானிங் போட்டு உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஸோ நீங்களும் மாதம் மாதம் வந்துட்டு ஒரு ஐயாயிரரூபா வரைக்கும் நான் சேமிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்துட்டு ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா இல்லை முப்பதாயிரரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் மாதம் மாதம் வந்துட்டு ஒரு ஐயாயிரரூபாலேருந்து ஒரு ஆறாயிரரூபா வரைக்குமே கண்டிப்பாக நீங்கள் சேமிக்க முடியுங்க. கண்டிப்பாக இந்த பட்ஜெட் பிளானிங்கை நீங்கள் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த சேனலில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அமேசானில் அப்பப்போ டீல்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ் போடுறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் டே டு டே உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் அண்ட் சேவிங்ஸ் ரிலேட்டடான நியூஸ் எல்லாமே உங்களுக்கு டே டு டே நான் அப்டேட்டில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக எனக்கு யூடியூப் சேனலில் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எனக்கு டெலிகிராம் சேனல்லையும் வந்துட்டு ஜாயின் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்துட்டு நம்ம ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு பட்ஜெட் பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு பார்க்கலாம், சரிங்களா? நம்ம எல்லாருமே வந்துட்டு பெண்களாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டோட பட்ஜெட் பிளானிங் நாம மட்டும் தான் போட முடியும் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க, நம்ம டேரெக்டாக வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா சம்பளம் வாங்குறவங்க எப்படி ஒரு மாதத்தை வந்துட்டு ஒரு ஐயாயிரரூபாலேருந்து ஆறாயிரரூபா வரைக்கும் சேவிங்ஸும் பண்ணிவிட்டு அந்த மாதம் ஃபுல்லாகவே வந்துட்டு மேனேஜ் பண்ண முடியும், நம்ம வீட்டு செலவுகளை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேலரி என்னென்னா இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இல்லைங்களா? ஸோ ஒரு மாதத்துக்கான சேலரி நமக்கு twenty five thousand. So twenty five thousand சேலரியில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு சம்பளம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய சேவிங்ஸுக்கான ஃபஸ்ட்டு மணியை நீங்கள் எடுத்து வச்சிடணும், சரிங்களா? நீங்கள் எந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து ஒரு ஆர்டி போட்டுட்ருக்கீங்க, இல்லை ஒரு இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு கோல்டு சீட்டுக்காக நான் வந்துட்டு அமௌண்ட் வந்து சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், அந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு சேவிங்ஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, ஃபஸ்ட்டு உங்கள் சேவிங்ஸுக்கான பணத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்துட்டு நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி வாங்குறவங்க எப்படி ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேமிக்கிறது தான் உங்கள் கூட சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு சேவிங்ஸுக்காக உங்கள் சேலரி வந்ததுனே ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய பணம் எவ்வளோவா இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருங்க. ஸோ ஐயாயிரம் ரூபாய் உங்களுடைய சேமிப்பு, சரிங்களா? இந்த ஐயாயிரம் ரூபாய் சேமிப்பு போக தான் நீங்கள் உங்களுடைய மீதி பணத்தை அந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுடைய எல்லா செலவுகளுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. அது எப்படி நம்ம வந்துட்டு ஒவ்வொரு செலவுகளுக்கும் எப்படி வந்துட்டு நம்ம எடுத்து வச்சா கண்டிப்பாக நம்மளோட ஹாப்பியாக அந்த மந்த்தை ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்துட்டு சேவிங்ஸ்க்காக எடுத்து வச்சுருங்க. இப்போ உங்களுடைய நீங்கள் ஓன் ஹவுஸாக இருந்தாலும் சரிங்க, இப்போ ஓன் ஹவுஸாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது கடன் இந்த மாதிரி இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கீங்களா அப்படி இருந்தாலும் சரி, இல்லைம்மா எனக்கு எந்த மாதிரி கடனும் இல்லை, ஆனால் வந்துட்டு நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், ரெண்ட் ஹவுஸில் தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உங்களுடைய வீட்டு வாடகை ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்க மாதிரி தாங்க நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரின்னு சொல்கிறது வந்துட்டு ஒரு மாட்ரேட்டான சேலரி இல்லைங்களா? ஸோ ஒரு மாட்ரேட்டான சேலரியாக இருக்கும்போது நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வாடகை பார்ப்போம், சரிங்களா? அதுக்கு மேலே உங்களுக்கு தாண்டக்கூடாது. ஸோ ஐயாயிரம் ரூபாய் இருக்க மாதிரி உங்களுடைய வீட்டு வாடகை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இதாங்க ஃபஸ்ட்டு. செகண்ட் நம்ம பார்க்கக்கூடிய பெரிய விஷயம் என்னென்னா நம்ம வீட்டோட மளிகை சாமானம், சரிங்களா? மளிகை சாமானம் ப்ளஸ் அரிசி, சரிங்களா? இந்த ரெண்டுக்கும் நம்ம அடுத்த அரி பணத்தை எடுத்து வைக்கணுங்க. ஸோ அது எவ்வளோ எடுத்து வைக்கணும்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூபா இந்த ரெண்டுக்கும் சேர்ந்து நீங்கள் எடுத்து வச்சிடணும், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டுக்கும் சேர்ந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கே மூவாயிரத்தி ஐநூறுரூபா தாங்க செலவு பண்ணணும். அதில் வந்துட்டு இந்த க்ராசரிஸ், அதாவது மளிகை சாமான் வாங்குறீங்க இல்லைங்களா, இந்த மளிகை சாமானத்துக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதத்துக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே நீங்கள் மளிகை சாமானை முடிச்சுக்கணுங்க. மீதி வந்துட்டு அந்த ஆயிரரூபா அந்த ரைஸுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? ரைஸுக்காக நீங்கள் ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்துட்டு ஒரு அறுபது ரூபாய் ஒரு கிலோன்னு எடுத்தால் கூட நீங்கள் பத்து கிலோ ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு அரிசி தேவைப்படுதுன்னா கூட உங்களுக்கு அறநூறுபா தான் வருது. பட் நான் வந்துட்டு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். இப்போ ஏன்னா நான் வந்துட்டு ஒரு நான் ரெண்டு பேர் பெரியவங்க, ரெண்டு கிட்ஸ் இருந்தால் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு பத்து கிலோ அரிசி வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் அப்படி தான் இருக்கோம். எனக்கு வந்துட்டு ஒரு மாதத்துக்கு பத்து கிலோ அரிசி தேவைப்படும். ஆனால் இப்போ வந்துட்டு வீட்டில் ஏதாவது பெரியவங்க இன்னொருத்தர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் அரிசி வந்து செலவு அதிகமாக தான் ஆகும். அதனால் நான் ரவுண்டாக வந்துட்டு ஒரு நானூறுரூபா சேர்த்து ஆயிரம் ரூபாவாக அரிசிக்கு போட்டிருக்கேன், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்துட்டு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸுங்க. இப்போ நம்ம காய்கறியெல்லாம் வாங்குகிறோம் இல்லைங்களா? ஸோ காய்கறி செலவு, அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்காக பழங்கள் வாங்குறது, சரிங்களா? இதுக்கெல்லாமே மொத்தமாக நீங்கள் எடுத்து எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாங்க. ஸோ ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் உங்கள் வீட்டுக்கான அந்த மாதத்துக்கான காய்கறி செலவு ப்ளஸ் நீங்கள் பழங்கள் வாங்குறது இதெல்லாமே வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த ரெண்டாயிரம் ரூபாயில் வந்துட்டு நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா, சரிங்களா? இந்த ரெண்டாயிரம் ரூபாயில் நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறீங்கன்னா வெஜிடபிள் வாங்குறதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க, காய்கறிகள் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காய்கறிகளை ஒரு சிஸ்டர் கேட்டீங்க, எப்படிப்பா ஒரு மாதத்துக்கு வந்துட்டு ஆயிரத்தி இரநூறுபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் காய்கறி செலவு பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்க. கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியுங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ மளிகை கடையிலலாம் போய் நீங்கள் வந்துட்டு காய்கறியெல்லாம் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு கேரட் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு அது ரேட் அதிகமாக தான் வரும். ஒரு பதினஞ்சு ரூபாய் இந்த மாதிரி ரேட் அதிகமாக தான் வரும். ஆனால் நீங்கள் உங்கள் ஊரில் இருக்க இந்த லோக்கல் ஷாப்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, லோக்கல் ஷாப்புன்னு லோக்கல் ஷாப்புன்னு சொல்கிறது என்னென்னா வந்துட்டு இந்த சந்தை, வார சந்தைலாம் போடுவாங்க இல்லைங்களா, வார சந்தை இல்லைன்னா உழவர் சந்தை, இதெல்லாமே வந்துட்டு அங்கெல்லாம் நீங்கள் போய் காய்கறியெல்லாம் வாங்கும்போது உங்களுக்கு ரேட்டு ரொம்பவே குறைவாக இருக்குங்க. ஸோ அதை தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி உங்களுடைய காய்கறிகள் வாங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே ஒரு மாதத்துக்கான காய்கறியை நீங்கள் தாராளமாக வாங்கிடலாங்க. மீதி அந்த ஐநூறுரூபா பணத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஃப்ரூட்ஸுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? இப்போ நீங்கள் காய்கறிகள் வாங்குற இடத்துல நீங்கள் வந்துட்டு பழங்களுக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். பழங்கள் மோஸ்ட்லி வந்துட்டு நீங்கள் வந்து ரேட்டு குறைவாக இருக்குது, அதாவது அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி பழங்கள் நீங்கள் வாங்கும்போது ரேட்டு குறைவாக வரும், சரிங்களா? ஸோ காய்கறி அண்ட் ஃப்ரூட்ஸும் நீங்கள் சேர்த்து பார்க்கும்போது ரெண்டாயிரம் ரூபாய் தான் உங்களுக்கு கணக்கு, சரிங்களா? அதுக்குள்ளே அந்த மாதத்துக்கான நீங்கள் பட்ஜெட்டை கொண்டு கொண்டு வந்துடணும், சரிங்களா? இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம நாலாவதாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா பால் செலவு இல்லைங்களா? இப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னே எல்லாருமே செய்யக்கூடிய ஒரே விஷயம் நம்ம கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வர்றது தான். ஸோ நான் இன்றைக்கி இதில் எழுதுனது என்னென்னா இருபத்தி நாலு ரூபாய் அந்த ஆவின் வருது இல்லைங்களா, பர்பிள் கலர். ஸோ அதை தான் எழுதியிருக்கேன். எங்கள் வீட்டில் அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா கூட முப்பது நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னா எழுநூற்றி இருபது ரூபா வருதுங்க இல்லைங்களா? இப்போ ஒவ்வொரு வாரம் நம்ம வாங்காமல் கூட இருந்துடலாம். ஸோ அதனால் நான் கணக்கு போட்டு உங்களுக்கு ஒரு எழுநூறுபா வந்துட்டு ரவுண்ட் அப் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ குழந்தைங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அரை லிட்டர் பால் வந்துட்டு ஒரு நாளைக்கு வேணும் இல்லைங்களா? இப்போ அதனால் நான் வந்துட்டு எழுநூறுபா கணக்கு போட்டிருக்கேன். அதுக்குள்ளே உங்களுடைய பால் செலவை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் கண்ட்ரோல் பண்ணிட்டு வாங்க. அடுத்து பாருங்கள் வந்துட்டு எல்லார் வீட்டிலும் இருக்கக்கூடிய கரண்ட் பில்லு தாங்க. ரொம்பவே பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா கரண்ட்டு பில்லு தான், சரிங்களா? கரண்ட்டு பில் ப்ளஸ் வாட்டர். இப்போ வந்துட்டு கரண்ட் பில் எப்படின்னா நம்மளுக்கு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் தான் எடுக்க வருவாங்க இல்லைங்களா? ஸோ டூ மந்த்ஸ் நம்ம கணக்கு போடும்போது நமக்கு வந்துட்டு கரண்ட் பில்லுக்கு வாட்டருக்கும் சேர்ந்து நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்கணும்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சாதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ மோஸ்ட்லி வந்துட்டு கரண்ட் பில் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் எடுக்க வரதுனால நமக்கு எப்படினாலும் முந்நூறுரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வந்துடும் இல்லைங்களா? ஸோ அவங்களுடைய யூசேஜுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் கரண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மீதி தண்ணிக்கு வந்துட்டு ஒரு ஐநூறுரூபாங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் எப்படின்னா எங்கள் ஊர் சைடில் எப்படின்னா இப்போ நாங்கள் ரெண்ட் ஹவுஸில் தான் இருக்கோம். பட் ரெண்ட் ஹவுஸில் இருந்தாலும் எங்களுக்கு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு தண்ணிக்காக, அதாவது போர் தண்ணி தான் போட்டு விடுவாங்க. அதனால் அவங்களுக்கு அவங்க என்ன வாங்குவாங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் நூறுரூபா தான் வாங்குவாங்க. பட் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும் இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஐநூறுரூபா வந்து தண்ணி போட்டிருக்கேன். ஒவ்வொருத்தர் வந்து தண்ணி can use பண்ணுறீங்க. ஸோ ஐநூறுரூபா வந்து தண்ணிக்காகவும் கரண்ட்டுக்காகவும் ஐநூறுரூபா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்த ஆறாவது முக்கியமான விஷயம் என்னென்னா பெட்ரோல் தான் இல்லைங்களா? ஸோ எல்லார் வீட்லேயும் வண்டி இருக்குது. நம்ம எல்லாருமே பெட்ரோலுக்காக அடிக்கணும். ஸோ நம்ம ஒரு வேலைக்கு போகிறோன்னா நம்ம வண்டி எடுத்துகிட்டு போகிறோம். பெட்ரோலுக்கு எப்படினாலும் ஒரு மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா, சரிங்களா? ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறது வந்துட்டு அவங்கவுங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ஒரு லாங்காக வந்துட்டு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க, லாங் டிஸ்டன்ஸில் போகிறீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாகும். பட் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலிங் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வந்துட்டு பைக் எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லை ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு சொல்கிறது ஒரு ஒரு போதுமான அளவாக இருக்கும்னு நான் நினச்சி தான் எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு செவன்த் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் ரீசார்ஜ் தாங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் வந்துட்டு ரெண்டு மூணு மொபைல் இருக்கு இல்லைங்களா? ஸோ மோஸ்ட்லி இப்போ ஒரு வீட்டில் வந்துட்டு ரெண்டு மொபைல் இருந்தால் கூட ரெண்டு மொபைலுக்கு சேர்ந்து நான் எவ்வளோ எழுதியிருக்கேன்னு பாருங்கள். ஸோ ரெண்டு மொபைலாக இருந்தால் ஒரு மாதத்துக்கு நீங்கள் கணக்கு போடுங்க, ஒரு ஐநூறுரூபா தாங்க உங்களுடைய ரீசார்ஜ் பில் வந்துட்டு ஐநூறுரூபா தான் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுடைய நெட் பேக் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இதில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்து வந்துட்டு மெடிக்கல். ஒரு மெடிக்கல் சொல்கிறது வந்துட்டு ஒரு எமர்ஜென்சி நீடுக்காக எடுத்து வைக்கக்கூடிய பணங்க. நீங்கள் வந்துட்டு அதை வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எடுத்து வச்சே ஆகணும். இந்த எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்கிறது வந்துட்டு உங்களுக்கு இப்போ வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, ஒரு வந்துட்டு ஒரு குளிர்காலத்தில் டக்குன்னு சளி பிடிச்சோ காய்ச்சல் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்க டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம கையில் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு இருந்தால் மட்டும்தான் டக்குன்னு நம்ம எடுத்துகிட்டு போக முடியும் இல்லைங்களா? இல்லைன்னா இன்னொருத்தர்கிட்ட வந்துட்டு அந்த ஒரு ஆயிரம் ரூபாய்னாலும் சரி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்னாலும் சரி டக்குன்னு கடன் வாங்க வேண்டியதாக வந்துடும். அதனால் நம்ம யார்கிட்டையும் கடன் வாங்காமல் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய வருமானத்துலேருந்து மெடிக்கல் செலவுக்காக நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வைங்க. இது வந்து எப்படினாலும் ஒவ்வொரு மாதம் வந்துட்டு நம்மளுக்கு அந்த மெடிக்கல் செலவு வராது இல்லைங்களா? ஸோ நீங்கள் ஆனால் கண்டிப்பாக ஆயிரம் ஆயிரம் ரூபான்னு எடுத்து வைக்கிறது ரொம்பவே ஒரு கண்டிப்பான விஷயம் நான் சொல்கிறேன். ஸோ ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக எடுத்து வைங்க. அந்த ஆயிரம் ரூபாய் வந்துட்டு ஒரு மெடிக்கல் செலவு வந்தாலும் சரி, இல்லை திடீர்னு வந்துட்டு ஒரு ஃபெஸ்டிவல் செலவு வருது, ஒரு வந்துட்டு ஒரு விசேஷம் கல்யாணம் வருது, நம்ம அதுக்கு மொய் பணம் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் சேர்த்து வச்சுட்டு வரீங்களா, இந்த ஆயிரம் ரூபாயிலேருந்து தான் அந்த பணத்தை நீங்கள் எடுக்கணும், சரிங்களா? இப்போ இந்த மாதம் உங்களுக்கு எந்த ஒரு மெடிக்கல் செலவு வரல, இல்லை ஒரு எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஒரு கல்யாணம் எதுவுமே வரலன்னா அந்த பணம் நீங்கள் எதில் போட்டு வைக்கிறீங்களோ, அதாவது உண்டியல் இல்லைன்னா ஒரு பர்ஸு எதில் போட்டு வைக்கிறீங்களோ அதே அப்படியே போட்டு வச்சுட்டு சேவிங்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் வந்து டக்குன்னு யார்கிட்டையும் கடன் வாங்காமல் உங்கள் பணத்தையே எடுத்து செலவு பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து வந்துட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் தாங்க. இப்போ எப்படினாலும் குழந்தைங்களாம் வீட்டில் இருந்தாங்கன்னா எப்படினாலும் நம்ம வெளியே கூட்டிகிட்டு போகிறோம்னா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறது, இல்லைனா வெளியே ஒரு நேரம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்ம குழந்தைங்க எல்லாருமே ஆசைப்படுவோம். நாமளும் நம்ம குழந்தைங்களுடைய ஆசைக்கு தகுந்த மாதிரி நாமளும் செய்வோம் இல்லைங்களா? ஸோ நீங்கள் வந்துட்டு வெளியே போகிறதுக்கு, வெளியே போய் சாப்பிட்றதுக்கு, இல்லை நம்ம வீட்டிலே இருந்தே ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் வெளியே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஆயிரம் ரூபாய் எழுதிருக்கீங்க. ஸோ ஆயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் வெளியே போய் ஒரு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனாலும் சரி, அங்கே போய் வாங்கி சாப்பிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் க வீட்டில் இருந்துட்டு வீட்டுக்கு வந்து ஏதாச்சும் ஃபுட்டு வாங்கிட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டாலும் சரிங்க, ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் தாங்க. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் லிமிட் போகிற மாதிரி வச்சுக்கக்கூடாது. அதுக்குள்ளேயே உங்களோட லிமிட்டை நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஸ்நாக்ஸ் இல்லைங்களா? இப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, மோஸ்ட்லி வந்துட்டு அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்போம். இல்லை வீட்லேயே வந்துட்டு அவங்க ஈவினிங் டைம் வந்ததுன்னே ஸ்நாக்ஸுக்காக நம்ம ஒரு மணி எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும்னா ஒரு ஐநூறுரூபாங்க. ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஐநூறுரூபா தான் வந்துட்டு உங்களுடைய ஸ்நாக்ஸுக்காக நீங்கள் யூஸ் பண்ணணும், சரிங்களா? மோஸ்ட்லி வந்து ஸ்நாக்ஸை வந்து கடையில் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு வீட்லேயே வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு நாள் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ கருப்பு திராட்சைலாம் ரொம்பவே குழந்தைங்களுக்கு ஹெல்த்திங்க. நீங்கள் ரெகுலராக அதை கூட வாங்கி வச்சுக்கலாம். அதை வந்துட்டு டெய்லியும் ஸ்நாக்ஸுக்கு அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு பழம் போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்துட்டு வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, ஸோ வேர்க்கடலையை வந்துட்டு அவிச்சு அவங்களுக்கு ஸ்நாக்ஸாக போட்டு கொடுக்கலாம். ஈவினிங் டைம் அவங்க வந்ததுனே சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். அதுவும் இல்லை தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு இந்த மாதிரி முளைக்கட்டிய தானியங்கள்லாம் நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, நமக்கு வெந்துடும் இல்லைங்களா? ஸோ அதை ஒரு உப்பு மிளகு போட்டு அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இந்த மாதிரி மோஸ்ட்லி வீட்டில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? அடுத்து வந்து என்ன விஷயம்னா நான்வெஜ் இல்லைங்களா? ஸோ எல்லார் வீட்லேயும் வந்துட்டு நம்ம நான்வெஜ் எடுக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு ஓரளவுக்கு பணம் செலவு பண்ணுவோம். ஸோ அது எவ்வளோனா நான் ஒரு ஆயிரம் ரூபாய் எழுதிருக்கீங்க. ஸோ ஆயிரம் ரூபான்னு சொல்கிறது ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு டிபெண்ட்ஸ் அப்பான் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஒவ்வொன்று எடுப்போம் இல்லைங்களா? ஒரு ஒரு வாரம் வந்துட்டு நம்ம மீன் எடுப்போம், இல்லை ஒரு வாரம் வந்துட்டு நம்ம சிக்கன் எடுப்போம், அப்படி இல்லைன்னா ஒரு வாரம் மட்டன் எடுப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி நம்ம எடுக்கும்போது நமக்கு இப்போ மட்டன் எடுக்கும்போது கொஞ்சம் ரேட் அதிகமானாலும் சிக்கன் எடுக்கும்போது அதில் நமக்கு டேலி ஆகிடும். ஸோ ஒரு மாதத்துக்கு நான் ஆயிரம் ரூபான்னு சொன்னது வந்துட்டு ஒரு ரெண்டு பெரியவங்க இருந்து ரெண்டு பெரியவங்க இருந்து ரெண்டு கிட்ஸ் இருக்கிற வீட்டில் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இன்னும் கொஞ்சம், அதாவது ஒரு மெம்பரோ ரெண்டு மெம்பரோ எச்சா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செலவுகளை நீங்கள் வந்துட்டு டெய்லி பட்ஜெட் போடுங்க. அதாவது டெய்லி பட்ஜெட் சொல்கிறத விட monthly budget நான் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்த விஷயம் என்னென்னா நம்ம வந்து கேபிள் இல்லைங்களா? ஸோ நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையும் கேபிள் இருக்குது. ஸோ கேபிளுக்கு நம்ம எப்படினாலும் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட பே பண்ண வேண்டியதாக வரும் இல்லைங்களா? ஸோ த்ரீ ஹண்ட்ரட் வந்து நான் இதில் ரவுண்ட் அப் பண்ணியிருக்கீங்க. அடுத்து வந்து இதர செலவுகள், அதாவது இதர செலவுகள் சொல்கிறது நம்மளுடைய கையிருப்புங்க. இப்போ நம்ம வீட்டில் எவ்வளோ தான் நம்ம எல்லாத்துக்கும் பட்ஜெட் போட்டாலும் நம்ம கையில், அதாவது ஹஸ்பண்ட் பர்ஸ்லியாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீ கையில், அதாவது ஹோம் மேக்கர் கையில் சொல்கிறேன் சரிங்களா, ஒரு ஐநூறு ஐநூறுரூவாவாக இருக்கணும் இல்லைங்களா? இப்போ ஒரு மாதத்துக்கு நம்ம எல்லாத்துக்கும் பட்ஜெட் போடுறோம், எல்லாமே பிரித்து வச்சுட்டு நம்ம பர்ஸை நம்ம காலியாவாக தொடச்ச வைப்போம் இல்லைங்களா? ஒரு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பர்ஸ்லையும் இருக்கு இல்லைங்களா? இது வந்துட்டு ஹஸ்பண்டோட பர்ஸு சொல்லியிருக்கேன் சரிங்களா? ஹஸ்பண்ட் பர்ஸில் வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா, அதே மாதிரி ஒய்ஃப் பர்ஸில் வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதத்துக்கு ஏதாவது ஒரு இதர செலவுகளுக்காக நம்ம கண்டிப்பாக வச்சுருக்கணுங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு ஒவ்வொரு மாதம் உங்களுக்கு மிச்சம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்கன்னா உண்டியலில் தூக்கி போட்டுவிடுங்க சரிங்களா? உண்டியலில் நீங்கள் அதை வந்துட்டு போட்டுட்டு வரலாம். அது ஒரு சேவிங்ஸ் மெத்தடாக உங்களுக்கு ஆகிடும். ஸோ இது வந்து உங்களுடைய ஒரு மாதத்துக்கான ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் salary வாங்குறவங்க பண்ணக்கூடிய செலவுகள். இல்லைம்மா நீ சொல்கிற ஒரு ஐயாயிரரூபா வீட்டு வாடகைனா இது ஒரு கான்ஸ்டன்ட்டான அமௌண்ட் தான், என்னால் வந்துட்டு இது ஓகே. ஆனால் மளிகை சாமானம் அரிசியெல்லாம் நான் வாங்கும்போது என்னால் மூவாயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே முடிக்க முடியாதுமா, ஒரு நாலாயிரரூபா ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நாலாயிரரூபாவை நீங்கள் வந்துட்டு அதுக்கு நேராகவே எழுதிட்டு வாங்க. இப்போ இந்த மந்த் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, ஒரு ஐநூறுரூபா எச்சு பண்ணிட்டீங்கன்னா அந்த நாலாயிரரூபாய் எடுத்துகிட்டு வாங்க, எழுதிட்டு வாங்க. இல்லை காய்கறி பழங்கள் நீங்கள் வந்துட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கும்போது நான் ரெண்டாயிரரூபா சொல்லியிருக்கேன். ஸோ ரெண்டாயிரரூபாலேருந்து எப்படியோ ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூபா ஆயிடுச்சுங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதை வந்துட்டு பக்கத்துலேயே எழுதி வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி தாங்க ஒவ்வொன்றும். இப்போ கரண்ட் பில் வந்து நமக்கு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி வரும் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு அந்த மாதத்துக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு எழுதி வைங்க. பட் நீங்கள் எடுத்து வச்ச பணம் பாருங்கள் ஆயிரரூபா, பட் உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து வைக்கணும். இப்போ பெட்ரோல் வந்துட்டு நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு நான் எழுதியிருக்கேன். பட் உங்களுக்கு பெட்ரோல் வந்துட்டு கொஞ்சம் குறைஞ்சி தான் வந்திருக்கு, ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூபா தான் இந்த மாதத்துக்கே நான் அடிச்சிருக்கேன் அப்படின்னா அதையும் எழுதி வைங்க. நீங்கள் உங்களுக்கு அதிகமானாலும் எழுதி எழுதி வைங்க, கம்மி ஆனாலும் எழுதி வைங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சுட்டு வந்தீங்கன்னா தான் உங்கள் பணம் வந்துட்டு எதில் நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுறி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த செலவுகளை நீங்கள் ட்ராக் பண்ணுறது, இதை தான் ட்ராக் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க சரிங்களா? ட்ராக் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லைங்க, உங்கள் பணத்தை நீங்கள் எங்கெங்கெல்லாம் தேவையில்லாமல் அதிகமாக செலவு பண்ணுறீங்களோ அதை கண்டுபிடிக்கிறது தான் ட்ராக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா? இந்த பட்ஜெட்டில் ரொம்பவுமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா இதுதான். ஸோ இதை தான் ட்ராக்கிங்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு எது எதில் அதிகம் பண்ணியிருக்கீங்க, எது எதில் உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னு இதை எழுதுனீங்கன்னா தான் அடுத்த மாதம் நீங்கள் பட்ஜெட் போடும்போது கொஞ்சம் டேலி பண்ணி நீங்கள் எழுத முடியும். ஸோ அதனால தான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு ஃபிக்ஸடான அமௌண்ட்டை எழுதிக்கோங்க ஃபஸ்ட்டு. அந்த அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு அந்த அந்த மாதம் எவ்வளோ அதிகமாக இருக்குது, எவ்வளோ குறைஞ்சிருக்கு. இப்போ சப்போஸ் இந்த மளிகை சாமான்லாம் உங்களுக்கு நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருக்கேன், உங்களுக்கு இதில் ஐநூறுரூபா எச்சாயிருச்சுன்னா நீங்கள் இந்த மாதம் எண்டில் எடுத்து பார்க்கும்போது இந்த ஐநூறுரூபா நம்ம எதுக்காக செலவு பண்ணியிருக்கோம், தேவையான செலவுக்கு தான் பண்ணியிருக்குமா இல்லை தேவையில்லாத செலவுக்காக இந்த பணத்தை நம்ம வீண் பண்ணியிருக்குமான்னு அப்போ தான் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் அடுத்த மாதம் வந்துட்டு இது நீங்கள் இந்த மாதிரி பட்ஜெட் போடும்போது கண்டிப்பாக உங்களால் வந்துட்டு அந்த செலவுகளை குறைக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு செலவுகளுக்கான அந்தந்த மாதம் என்ன செலவு பண்ணியிருக்கீங்க அதையும் நீங்கள் வந்துட்டு பக்கத்தில் நோட் பண்ணிட்டு வாங்க. ஸோ டோட்டலாக நான் சொன்ன ரேட்டு மாதிரி நீங்கள் எல்லாமே எல்லாத்துக்கும் எடுத்து வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களால் வந்துட்டு பத்தொம்போதாயிரம் ரூபாங்க. சரிங்களா? பத்தொம்போதாயிரம் ரூபாய் உங்களுடைய செலவுகள். நான் வந்து இதில் சேவிங்ஸை ஆட் பண்ணலைங்க. இந்த சேவிங்ஸுக்காக ஐயாயிரரூபா எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணாமல் தான் சொல்லியிருக்கேன். அதை ஆட் பண்ணாமலே நமக்கு வந்துட்டு ஆயிரரூபா வந்துட்டு மிச்சமாயிருக்கு. சரிங்களா? ஸோ ஆயிரரூபா பணத்தை நம்ம மீதி பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நம்மளுடைய சேவிங்ஸுக்காக நம்ம வந்துட்டு ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணியிருக்கோம்னா ஐயாயிரரூபா எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஐயாயிரரூபா ப்ளஸ் இந்த ஆயிரரூபா ரெண்டு ரெண்டும் சேர்ந்து நமக்கு ஒரு மாதத்துக்கு ஆறாயிரரூபா மிச்சம் பண்ண முடியுதுங்களா? ஸோ இந்த ஆறாயிரரூபா பணத்தை நீங்கள் வந்து உங்களுடைய சேவிங்ஸாக நீங்கள் பண்ணிக்கலாங்க. இந்த ஆறாயிரரூபான்னு சொல்கிறது வந்து உங்களுடைய ரொம்பவே சேவிங்ஸுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மணிங்க. நீங்கள் இதை வந்துட்டு ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டுட்டு வரலாம். இல்லாமல் நான் வந்து கோல்டு சீட் போட்டுட்ருக்கேன்னா கோல்டு சீட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுடைய பிற தேவைகளுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் ஆர்டி இல்லை எஃப்டி இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலில் வந்துட்டு நான் வீடியோஸ் நிறையவே போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஆர்டிக்கு எஃப்டிக்கு என்ன டிஃப்ரென்ஸ், இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நம்ம பணம் வந்து நமக்கு சேஃப் அண்ட் செக்யூராகவும் இருக்கும், அது இல்லாமல் ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை இது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, நான் இந்த பட்ஜெட் போட்டதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.